அனைவருக்கும் வணக்கம். மோட்சத்துக்கு தூண்டுகோலாக இருப்பவர் கேது பகவான். கெடுப்பதிலேயே ஒரு மன்னவன் என்ற கெட்ட பெயரும் இவருக்கு உண்டு. மாதூர் வழி பாட்டன் வம்சம் எப்படிப்பட்டது, பிற்காலம் கூட எந்த முறையில் தாயார் பற்றிய பரம்பரை செல்வம் என்பதை கேது பகவான் மூலமாக நாம் உணர முடியும். இதை தவிர பாவத் தொழில்களை பாவம் என்று தெரிந்திருந்தும் செய்வோர் பற்றியும், குஷ்டம் போன்ற நோய்கள் எப்படி வருகின்றன, அதை தடுக்க என்ன செய்யலாம் என்பதை பற்றியும் கேதுவே நமக்கு பாடமாக சொல்லித் தருகிறார். மன வலிமை குன்றி போவதற்கு காரணம் கேதுதான். அதனால்தான் தற்கொலை நாட்டில் நிறைய நடக்கின்றன என்ற உண்மையும் நாம் அறிந்து கொள்ள வேண்டும். தொழிலின் அடிப்படையில் வாழ்க்கையை நடத்தி வைப்பவரும் கேது பகவான் தான். அப்படிப்பட்ட கேதுவை பற்றி நாம் இந்த பதிவில் தெரிந்து கொள்வோம் வாங்க. ஜாதகத்தில் மூன்றாவது பாவத்தை கொண்டு இளைய சகோதரர்கள், நண்பர்கள், நமது மனோதிடம், நமது லட்சியங்கள் முதலியவற்றை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். லக்கணத்திற்கு மூன்றாவது வீட்டில் கேது பகவான் இருந்தால் இது போன்ற ஜாதகர்களுக்கு ஐஸ்வர்யம், லட்சுமி கடாசம் உண்டாகக்கூடும். ஆனாலும் சகோதரர்கள் அற்பமாகும். சகோதரர்கள் பிறந்து மரித்து விடுவார்கள். இவர்களுக்கு ஒரு சில சமயம் மனம் தீய வழியில் செல்லும். சிலர் அதிலும் வெற்றி பெற்று விடுவார்கள். பொதுவாக மூணில் கேது இருந்தால் அதர்மமான வழியில் சென்று ஜாதகர் தன் காரியத்தை வெற்றியாக்கிக் கொள்வார் என்று கூறினால் அது தவறாகாது. பொதுவாக மூணில் பாவக்கோள்கள் இருந்தால் நற்பலன்களை கொடுக்கும் என்று ஜோதிட சாஸ்திரம் கூறுகிறது. கெட்டவன் கெட்டிடில் கெட்டிடும் ராஜயோகம் என்ற பழமொழி இதற்கு பொருத்தமாகிறது. மேலும் மூன்றாம் இடத்தில் கேது இருக்கும் ஜாதகர்கள் தைரியசாலியாக இளமையிலிருந்து விளங்குவார்கள். வாக்கில் கெட்டிக்காரத்தனம் மேலோங்கி இருக்கும் இவர்களுக்கு தெய்வ பக்தியும் நாளுக்கு நாள் பெருகி வரும். கூட பிறந்த ஒருவரால் மிகுந்த பெருமையும் செல்வாக்கும் பெறலாம். குடும்பத்தில் ஒற்றுமை நிலவும். புதிய வீடு, தொழில் ஆகியவை மனதிற்கு நிம்மதியை தரும். வெளிநாட்டிலிருந்து நல்ல பல செய்திகளும் பாராட்டுகளும் வந்து சேரும் இவர்களுக்கு. குலதெய்வத்தின் கருணையால் பல கொடிய வியாதிகளும் நீங்கிவிடும். மேலும் மிகச்சிறந்த புத்திசாலிகள் எதையும் சமாளித்து நெடுங்காலம் வாழலாம். அயல் நாட்டிலும் பெயர் புகழை நிலைநாட்டலாம். நல்ல குடும்பம், நல்ல மனைவி, ஆன்மீக ஈடுபாடு யாவும் இவர்களுக்கு நன்மையாக அமையும். கேது இருக்கும் மூன்றாம் இடம் பகையிடமானால் தேவையற்று வாதாடும் தன்மை, இதய கோளாறு, பயம், முரண்பாடு, மனைவியை பிரிதல், தங்கையின் கணவருடன் சண்டை போன்றவை ஏற்படக்கூடும். மொத்தத்தில் உற்றார் உறவினர் கெடுதலாகக்கூடிய நேரம் இது. ஆகவே ஜாதகத்தில் கேது தசாபுத்தி நடப்பவர்கள் இதற்கு பரிகாரமாக ஒரு மெல்லிய தங்கச் சங்கிலியாவது கழுத்தில் தொங்க வேண்டும். நல்ல நாட்களில் இவர்கள் புலால் தவிர்க்க வேண்டும். மேலும் வீட்டின் இறுதி பாகத்தில் இருட்டான அறை இருக்கக்கூடாது. வீட்டு வாசல் கிழக்கு அல்லது மேற்கு நோக்கி இருக்க வேண்டாம். வயதில் மூத்தோரை இவர்கள் நிந்திப்பது கூடாது. இதற்காக இது போன்ற ஜாதகர்கள் ஸ்தம்பகாகர கும்பாக்ரோ ரத்ன மௌலிர் நிரங்குச சர்ப்பகார கடிசூத்திர சர்ப்ப யஸ்னோ பவிதவான் என்னும் கணபதி மந்திரத்தை தினமும் சொல்லி வந்தால் இவர்களுக்கு புத்திர தோஷம் முதல் அனைத்து தோஷங்களும் நிவர்த்தியாகி இவர்கள் வாழ்க்கையில் வாழ்வாங்கு வாழ்வார்கள் என்பதில் எந்த ஒரு ஐயப்பாடும் இல்லை. எனவே இந்த பதிவு தங்களுக்கு உபயோகமானதாக இருக்கும் என நான் நினைக்கிறேன். பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.